ஓபிஎஸ் அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்த தங்கள் அணி தரப்பில் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சி வி சண்முகம் கூறியுள்ளார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதனை பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு தெரிவித்து தீர்வு காண ஓபிஎஸ் அணியினர் முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பேட்டியில் அமைச்சர் சி வி சண்முகம் இதனை கூறினார்.
அதிமுகவின் இரு அணிகள் இணைவதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கும் என்று முதலமைச்சர் எடப்பாடி அணியின் தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். கே பி முனுசாமி அவர்கள் பேட்டி அளிக்கும் பொழுது இந்த அரசு வந்து பேச்சுவார்த்தைக்கான ஒரு முறையான ஒரு செயலில் வந்து ஈடுபடலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க
திரு ஓபிஎஸ் அவர்கள் இணைந்து செயல்படுவதற்கு நான் வரவேற்கிறேன் என்று சொல்லியிருந்தார். அந்த கருத்தை நாங்களும் வரவேற்று இணைந்து செயல்படுவதற்கு நாங்களும் அதை வரவேற்கிறோம். எப்போது அழைத்தாலும் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லியிருந்தோம். அதற்காக குழு அமைக்கப்படும் என்று சொல்லியிருந்தோம். இப்போது குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. எப்போது அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று சொன்னாலும் நாங்கள் அதற்கு பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். எந்த விதமான நிபந்தனையற்ற நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
சார்? இந்த நிலையில வந்து அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கும் சசிகலாவினுடைய குடும்பத்தினர் அனைவரும் வந்து கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையும் வந்து அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்? அவர்களுக்கான அந்த ஓபிஎஸ் அணியில் இருப்பவர்களுக்கு வந்து பதவிகள் கட்சியிலும் ஆட்சியிலும் பதவிகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா
அவருடைய கோரிக்கையை ஏற்று நாங்கள் செயல்படவில்லை. அவர்கள் எங்களுக்கு நிபந்தனை வைத்து நாங்கள் செயல்படவில்லை. எங்களுடைய இந்த கட்சியை காப்பாற்றப்பட வேண்டும், தொண்டர்களை காப்பாற்றப்பட வேண்டும், அம்மாவுடைய ஆட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தாலே அவர்கள் விலக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க இன்றைக்கு அவர்களாகவே நாங்கள் விலகிக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். அந்த குடும்பத்தில் கூட நாங்கள் அரசியலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்து விட்டார்கள். இன்று இனிமே அந்த பேச்சுக்கே இடமில்லை. மற்றபடி அந்த நிபந்தனைகள் என்பது பேச்சுவார்த்தையிலே அமரும்போது தான் அவர்கள் என்ன கேட்கிறார்கள், நாங்கள் என்ன சொல்கின்றோம் என்று பேசிதான் முடிவெடுக்கப்பட வேண்டும். நாங்கள் எந்தவித நிபந்தனையும் இல்லை, தெளிவாக இருக்கிறோம், வெளிப்படையாக இருக்கிறோம்.
சார்? பேச்சுவார்த்தைக்கான குழு அமைக்கப்பட்டிருக்கிறதா? எப்பொழுது வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து நீங்க அழைக்க இருக்கீங்க அவர்களை?
நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரத்தை சொன்னாலும் நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். அவர்கள் அழைத்தால் நாங்கள் செல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
சார், அதே போல வந்துட்டு இப்போ அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய மரணம் தொடர்பான விசாரணை மேற்கொள்ள வேண்டும், இதுவும் வந்து அவர்களுடைய நிபந்தனைகள் ஒன்றாக இருக்கு. அதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கிறதா? அதே போன்று அமைச்சரவையும் வந்து சசிகலாவால் தீர்மானிக்கப்பட்டதுன்றது மாதிரியான கருத்துக்களை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
பத்திரிகையில் வாயிலாக வர செய்திகள்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. எதுவாக இருந்தாலும் பேச்சுவார்த்தையில் வந்து அவர்கள் கேட்கின்ற வைக்கின்ற கோரிக்கைகள் தான் நாங்கள் பரிசீலிக்கப்படும்.